தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமாக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஒரு விஷயம் பார்க்க போகிறோம்னா, வாட்ஸ்அப்பில் கேட்கப்பட்ட கேள்விக்கான ஒரு பதிலாக தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ஆக்சுவலாக வந்து இந்த கேள்வி ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்ருக்காங்க. மன்னிச்சுக்கோங்க சகோதரி, ரொம்ப நாளாச்சு, நீங்கள் கேட்ட கேள்விக்கான விடை தரதுக்கு ரொம்ப நாளாச்சு, டைம் ஆயிடுச்சு. I'm so sorry about that. But என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்களுடைய மார்பு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் ஸோ 44 சைஸ். ஸோ இந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்லி வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி ஒரு அளவில் வந்து அவங்க எப்போவுமே வந்து நைஸான துணியில் தான் வந்து ப்ளவுஸ் தைச்சி போடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விரும்புவேன். மோஸ்ட்லி வந்து இந்த காட்டன் துணி அண்டு ஃபேன்சி அண்டு இந்த பனாரஸ் இந்த மாதிரி துணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து யூஸ் பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்குவேன். ஏன்னா எனக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பூனம் மெட்டீரியல், சாஃப்டான மெட்டீரியல் தான் வந்து எனக்கு எப்போவுமே வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ளவுஸ் நான் தைக்கும்போது எனக்கு வந்து முன்பாகம், அதாவது பேக் தட்டில் வந்து எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ப்ளவுஸோட முன்பாகம் வந்து லைனிங் அட்டாச் பண்ணும்போது நிறைய சுருக்க சுருக்கமாக வருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டாட் வந்து முன்னாடி கொடுக்கக்கூடிய அந்த டாட் வந்து ரொம்ப அமுங்கின மாதிரி வருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு டாட்டு ஏத்தமாக, ஒரு டாட் வந்து இறக்கமாக இந்த மாதிரி வருது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு டாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் டாட்டில் மெயின் பீஸும் லைனிங்கும் சேர்த்து நான் பிடிச்சிடுறேன். ஒரு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நான் என்ன தான் முயற்சி செஞ்சாலும் அந்த டாட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா மெயின் பீஸில் வந்து சேராமல் ஒன்லி லைனிங் மட்டும் பிடிக்கிற மாதிரி வருது. ஸோ இதுக்கு வந்து என்ன ஒரு விஷயம் பண்ணால் இதை சரி பண்ண முடியும், இதுக்கு என்ன ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள், ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இது வரைக்கும் அவங்க கேட்ட அந்த கேள்விக்கான முழு விளக்கமாக தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன அதே சைஸ், ஆல்மோஸ்ட் அதே சைஸ் கொண்ட ஒரு ப்ளவுஸ் தான் இப்போ தைச்சிக்கிட்டு இருக்கேன். அவங்க சொன்ன மாதிரி ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இந்த மாதிரி சாஃப்டான மெட்டீரியல் வந்து நீங்கள் தைக்கிறீங்கன்னா நீங்கள் எப்போவுமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேல், அதாவது மெயின் பீஸை மேல்புறமாக வச்சுட்டு லைனிங் பீஸை வந்து கீழ்ப்புறமாக வச்சு நீங்கள் வந்து லைனிங் பதிக்கணும். இது முதல் விஷயம்.
ஏன்னா இந்த மாதிரி வரும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து இதில் ஏதாச்சும் வந்து எந்த இடத்துல வந்து துணி சுருக்கம் வருது, துணி சுருக்கம் வரல அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக வந்து தெரிஞ்சிக்க முடியும். இது முதல் பாயிண்ட். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா லைனிங் வந்து கீழே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பேஸ் கொடுத்து இருக்கிறதுனால மேலே இருக்கக்கூடிய துணி வந்து கரெக்டாக ஒரே அளவுக்கு கச்சிதமாக வந்து நமக்கு தைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, அவசரப்படாமல் கை வந்து நல்லா படிமானம் கொடுத்து நிறுத்தி நிதானமாக வந்து தைக்கணும். அப்போ தான் லைனிங்கோடு வந்து நல்லா வந்து மெயின் பீஸ் வந்து மிங்கிள் ஆகும். முக்கியமாக சாஃப்ட் மெட்டீரியல் இருந்ததுன்னா அதுக்கு வந்து இந்த மாதிரி தைக்கக்கூடியது ரொம்பவே அவசியமான ஒன்று. தைக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் துணி கரெக்டாக தான் இருக்கா அப்படிங்கிறத ஒரு இதை செக் பண்ணிகிட்டே வந்து தைக்க பழகுங்க. ஸோ தைக்கும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம் பாருங்கள், இந்த ஒரு இடத்துல வந்து துணி வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது. ஸோ இப்படி வருது அப்படின்னு தெரிஞ்சால் கூட நீங்கள் வந்து அதை முன்னக்கூடியே வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். அதுவும் இல்லாமல் லைனிங் கீழே போட்டு மேலே வந்து மெயின் பீஸ் இருக்கும்போது உங்களுக்கு எந்த இடத்துலையும் வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக ஒன்று போல் தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு முறைனா இதுதான். இந்த முறையை முதல்ல வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதற்கப்புறமா வந்து முழுமையாக அந்த பிசுறு லைனிங் தான் எப்போவுமே மெயின். அந்த மெயின் பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியதை கரெக்டாக வந்து நீங்கள் வெட்டி விட்டுக்கலாம். இதை வெட்டி விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போது இந்த பீஸில் வந்து ஒரு இடத்துல மட்டும் மெட்டீரியல் கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தது இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வராட்டி பரவாயில்ல. இன்கேஸ் வந்ததுன்னா இப்போ ஆம்கோல் பகுதியில் வெட்டினா பார்த்தீங்களா, அந்த துணியவே வந்து கொடுத்து நீங்கள் வந்து இதை ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த பீஸ் வந்து வெளியே தெரியாது. நம்ம கை ஜாயின் பண்ணி சைடு தைக்கும்போது அந்த ஜாயிண்ட் வந்து உள்ளே போயிடும். ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் நீங்கள் வந்து இந்த முன்னாடியே வந்து செஞ்சுக்க முடியும். இதற்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தையலோட அளவு வந்து பெருசாக வச்சுக்கோங்க. பெருசாக வச்சுட்டு இப்படி மிடில் ஒரு தையல் வந்து போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் கீழே டாட் பகுதியிலிருந்து, ஏன்னா நீங்கள் டாட்டு தானே மெயினாக சரியாக வரலன்னு சொன்னீங்க, அதனால் டாட்டோட நடுப்பகுதியிலேருந்து இப்படி ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதாவது ப்ளஸ் சிம்பிள் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த தையலை வந்து நல்லா இழுத்து விட்டுக்கோங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான முறையில் வந்து லைனிங் பதிச்சு டாட் பிடிக்க முன்னாடி செய்யக்கூடிய விஷயம் இதுதான். நான் வந்து ஏற்கனவே இன்னொரு பாகம் வந்து தைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டு பாகத்தையும் ஒரே மாதிரி வந்து நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அதற்கடுத்து நீங்கள் சொன்னது என்னென்னா, டாட் வந்து அமுங்கின மாதிரி வருதுன்னு சொன்னீங்க இல்லையா? அதற்கு என்ன பண்ணணும்னா, டாட் வந்து நம்ம எப்போவுமே வளைவாக நேராக பிடிக்காமல் வளைவாக வந்து பிடிக்கணும். அது எப்படின்னா, இப்போ பாருங்கள், பிடிமானத்துக்கு உண்டான அளவு இதை பிடிக்கும்போதே லேசாக வளைச்சி தான் பிடிக்கணும். இந்த மாதிரி லேசாக வளைச்சி பிடிக்கும்போது உங்களுக்கு வந்து டாட் வந்து அமுங்குன மாதிரி இருக்காது. அதற்கடுத்து இந்த இன்னொரு பாகத்தில் வந்து டாட் நல்லா வருது, இன்னொரு பாகத்தில் நல்லா சரியாக வரல அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அதற்கு என்ன பண்ணுறீங்கன்னா, இதை பாருங்கள், இந்த டாட்டோட அளவை ஒன்று போல் வந்து முதல்லையே வந்து மார்க் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. அப்படி இல்லாட்டி ஏற்கனவே வந்து நீங்கள் டாட் போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த பீஸை வந்து மேலே எடுத்து வச்சு இந்த ரெண்டு டாட்டும் ஒரே மாதிரி வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து தையல் போட்டுக்கலாம். முக்கியமாக உயரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமே வந்து டாட் வந்து ஒன்று போல் வந்து வரும். இப்படி தையல் போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்து தெரிஞ்சிடும். கரெக்டாக இருக்குதா இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சிடும். அதற்கப்புறமா இந்த ப்ளவுஸில் உள்ள டாட், மீதி உள்ள டாட்டை வந்து பிடிக்க ஆரம்பிங்க. சென்டர் டாட் போட்டுட்டோம். அதற்கடுத்து நடு டாட் இந்த மாதிரி பிடிங்க. அதற்கடுத்து இந்த ரெண்டு டாட்டையும் ஒன்று போல் பிடிச்சோம்னா மிடில் டாட் ஆட்டோமேட்டிக்காக வந்து வரும். ஓகே, இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து டாட் வந்து கரெக்டாக வந்து நம்ம பிடிச்சிட்டோம். முக்கியமாக டாட் பிடிச்சிட்டு நீங்கள் எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் சரி தான் நல்லா வந்து நெரிச்சு விட்டுக்கோங்க. நெரிச்சு விட்டு பழகுங்க. இப்போ பார்த்தீங்களா, சுருக்கமே இல்லாமல் அழகாக வந்து ஃபினிஷிங் வந்திருக்கு.
இப்போ இன்னொரு பக்கமும் டாட் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் நான். இன்னொரு பக்கமும் டாட் அதே மாதிரி போட்டுக்கோங்க. முக்கியமாக இந்த ரெண்டு டாட்டையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் மடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆம்கோல் டாட் வரும். இதை பாருங்கள், இந்த டாட்டை வந்து ஆம்கோல் டாட்டு போடுறதுக்கு முன்னாடி இது இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் மடிஞ்சாலும் சுருக்கமே இல்லாமல் மடியும். அப்போ வந்து உங்களுக்கு ஆம்கோல் டாட் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ வரைக்கும் நீங்கள் வந்து இந்த டாட்டை பற்றி கேட்ட கொஸ்டினுக்கு எல்லாத்துக்குமே விளக்கம் இவ்வளவு தான். ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுடைய ப்ளவுஸில் எந்த விதமான நீங்கள் சொன்ன கரெக்ஷன் எதுவுமே வராது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து டாட் வந்திருக்குன்னு. கொஞ்சம் கூட துணி வந்து நைஸ் துணி தான் இருந்தாலும் கொஞ்சம் கூட சுருக்கமே இல்லாமல் வந்திருக்கு. இந்த டாட்டெல்லாம் பிடிச்சிட்டு அதற்கப்புறமா நீங்கள் மேலே வந்து பெரிய தையல் போட்டிருக்கீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் கொடுங்க. அப்படி இல்லாட்டி என்னோடய அலைபேசி எண்ணான 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோடய எண்ணுக்கு நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் அல்லது வந்து மெசேஜாக நீங்கள் வந்து அனுப்பி வைங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போது இந்த ரெண்டு தையலையும் பிரித்த பிறகு ரெண்டும் ஒன்று போல் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். இதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணுங்கள். சுத்தமாக அந்த பெரிய தையல் வந்து இந்த ப்ளஸ் மாதிரி போட்டிருந்ததை நான் எடுத்து விட்டுட்டேன். இதற்கப்புறம் வந்து அந்த தையல் தேவையில்லை. இப்போ ரெண்டு அளவும் ஒரே மாதிரி இருக்குது. இதுக்கு இன்னொரு வழியும் ஒன்று இருக்குது, கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு. இந்த ரெண்டு முன்பாகத்தையும் ஒன்றா சேர்த்து பார்க்கணும். அது எப்படின்னா, இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்க்கும்போது சுருக்கமே இல்லாமல் பர்ஃபெக்டாக வரும். ஸோ இது வரைக்கும் சொன்ன நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் முழுமையாக கிடச்சிருக்கும் நம்புகிறேன்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இதை பற்றின வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சகோதரி வந்து அவங்க அதில் பார்த்தாங்களா இல்லையான்னு சொல்லி எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் இப்போ உள்ள அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத, அதாவது வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி சைஸ்லாம் வந்து வரும்போது
பூனம் துணி அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துணி பத்தும் பத்தாமல் அந்த மாதிரிலாம் வந்து நிறையா வந்து வரும். ஏன்னா என்னோடய யூஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நான் அது மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மையமாக வச்சு கூட அதை ஃபேஸ் பண்ணி கூட இந்த வீடியோ வந்து சின்ன சின்ன கரெக்ஷன், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எப்படி வந்து ஒரு துணியை வந்து ஜாயின் பண்ணுறது, எந்த இடத்துல வந்து கரெக்டாக அந்த பிளேஸ்மெண்ட் கொடுக்குறது அப்படிங்கிறது கூட இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே மறக்காமல் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் 8248115106 அப்படிங்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் மெசேஜாக அனுப்பி வைங்க. ஃபோன் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க. ஃபோன் பண்ணிங்கன்னா அட்டன் பண்ண முடியாட்டி அப்புறம் என்னை வந்து கோவிச்சிக்காதீங்க. ஸோ உங்கள் கேள்விக்கான விடை நிச்சயமாக நான் தரேன். ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.